எம்பி எலெக்ஷன் ரிசல்ட் வர்றதற்கு இன்னும் 3 நாள்கள் தான் உள்ளது. எல்லோருக்குமே மனசில் படபடபடன்று சில இதுகள் இருக்கும். இருந்தாலும் நாம் தேமுதிக தொண்டர்கள், ரசிகர்கள் எப்போதுமே ஒரு பக்கம் ஸ்ட்ராங்காக இருப்பார். ஏன்னா கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் வளர்த்து விட்டவங்க தான் நாம் எல்லாமே. அவர்கள் பிள்ளைகளும் தங்கமான பிள்ளைகள். விஜயபிரபாகரன், சண்முக பாண்டியன். நமக்கு முத்துக்கு முத்தாக 2 பசங்களை கேப்டன் விஜயகாந்த் விட்டுட்டு தான் போயிருக்கிறாரு. அதில் விஜயபிரபாகரன் அரசியல் களத்தில் இறக்கி விட்டுருக்கிறாரு. சண்முக பாண்டியனை நடிகனாக இது பண்ணியிருக்கிறாரு. இப்போ பல தொகுதியில் இருந்தாலும் விருதுநகர் தொகுதியில் போட்டியிடும் வேட்பாளராக நமது விஜயபிரபாகரன் அவர்கள், கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் ரிஷிவதந்தியில் எவ்வளோ பெரிய வாக்கு வித்தியாசத்தில் செவிச்சாரோ அதுபோல நமது விஜயபிரபாகரன் அவர்களை செவிக்க வைக்கிறதுக்கு அங்கே விருதுநகர் மக்கள்கள் எவ்வளோ பாடுபட்டாங்க, எவ்வளோ கஷ்டப்பட்டாங்கன்னு நமக்கு தெரியும். விஜயபிரபாகரன் அவர்கள் ஒரு மாதமாக வீட்டுக்கே வராமல் அங்கிருந்து மக்களை சந்தித்து வாக்கு சேகரிப்பில் அதிகமாக ஈடுபட்டார். நம்ம இப்போ அந்த வாக்கு எண்ணிக்கை நடத்தும் போது நாம் உஷாராக இருந்து நம்ம சில விஷயங்களை கவனிக்கொள்ள வேண்டும். என்னென்ன கோளாறுகள் பண்ணுவாங்க என்று தெரியும். அரசியல்வாதிகளின் சிற்று வேலைகள் பல பேர் உண்டு. அதுவும் அவங்க ஆட்சியை பிடிக்கணும்னா நிறைய விஷயங்களை பண்ணுவாங்க. எதிர்பார்க்காத அளவுக்கு சில விஷயத்தை எதிர்பார்த்து பண்ணக்கூடிய ஆளுகளும் இருக்கிறாங்க. நமது விஜயபிரபாகரன் அவர்களுக்கு மிகப்பெரிய வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெறுவார். நாம் எதிர்பார்ப்புகள் மிக அதிகமாக ஒருபடி மேலே இருக்கும். அந்த அளவுக்கு நமக்கு பிரமாதமான ஒரு வெற்றி கிடைக்கப் போகிறது. நாம் எதிர்பார்த்த அளவுக்கு கேப்டன் அவர் ஆசீர்வாதம் கட்டாயம் விஜயபிரபாகரன் அவர்களுக்கு இருக்கு. நமது கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் ஆசீர்வாதத்துடன் விஜயபிரபாகரன் அரியணை ஏற இன்னும் 3 நாள்கள் தான் உள்ளது. மிக பிரமாதமாக நமது விஜயபிரபாகரன் அவர்கள் மிகப்பெரிய ஒரு வாக்கு வித்தியாசத்தில் ஜெயிப்பார். மிகப்பெரிய ஒரு நாடாளும் தலைவன் போல நமது விஜயகாந்த் அவர்களைப் போல போல்டாக உள்ள நமது விஜயபிரபாகரன் அவர்கள் வெற்றி பெற நம்ம இறைவனை பிரார்த்திப்போம். மற்ற எல்லா தெய்வமும், கேப்டன் தெய்வம், எல்லா தெய்வத்தையும் வணங்குவோம். நமது விஜயபிரபாகரன் அவர்கள் மிகப்பெரிய வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற வேண்டும் இறைவனை பிரார்த்திப்போம். கடவுளை.